Hi hello friends, welcome to Kodak cooking. எல்லோருக்கும் Vinayagarchathurthi வாழ்த்துக்கள். எல்லோர் வீட்லேயும் கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிருப்பீங்க. பிள்ளையாருக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் சின்னவங்களுக்கும் கொழுக்கட்டைனா ரொம்ப இஷ்டம் தான். இந்த கொழுக்கட்டை ரொம்ப நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் 1 கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ 1 கப் அரிசி மாவுக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பவுலில் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க, அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பவுலில் இருக்க அரிசி மாவில் அப்படியே ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நீங்கள் கலந்து கொடுங்க. ஏன்னா தண்ணி ரொம்ப சூடாக இருக்கும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விடுங்க. நான் இடையில சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணுங்கள். கொழுக்கட்டை ரொம்ப நேரமானாலும் அப்படியே சாஃப்டாக இருக்கும். இந்த நெய்யை இது கூட நம்ம சேர்க்குறனால அதனால வாசனையாகவும் ரொம்பவே சாஃப்டாகவும் கடைசி வரைக்கும் இருக்கும். அதுக்காக தான் அந்த நெய் சேர்த்துக்கிறோம். நம்ம சப்பாத்திக்கு எப்படி பிசைவோமோ அதே டெக்ஸ்சரில் தான் இந்த மாவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்கணும். ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப தண்ணி விட்டுறவும் கூடாது. அதனால தான் கொஞ்சமாக உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ தண்ணி ஊற்றிட்டு எல்லாமே கலந்துட்டனால சூடு பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் கையில் வச்சுட்டு நல்லா உருண்டை பிடிச்சி அதை அப்படியே வச்சிடலாம். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்துகிட்டு நீங்கள் உருண்டை பிடிச்சிட்டு வச்சுருங்க. மேலே கொஞ்சமாக வேணால் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க, அது காஞ்சி போகாமல் இருக்கும். இப்போ இதை சூடாக அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இல்லை ஒரு துணி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கொழுக்கட்டைக்கு ரொம்ப முக்கியமே பூர்ணம் தான். அந்த பூர்ணம் இப்போ நம்ம தயார் பண்ணலாம். நான் தேங்காய் எடுத்துகிட்டு ஒரு மூடி தேங்காய் எடுத்துகிட்டு நல்லா திருவி வச்சுருக்கேன். அதை கடாயில் போட்டுட்டு ரொம்ப சிம்மில், மீடியம் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக வறுத்து கொடுங்க. லைட்டாக ஒரு வாசனை வரும். அதுக்கப்புறம் உங்கள் தேவைக்கேற்ப நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ இது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். வெல்லமாக இருந்துட்டால் லைட்டாக பாகு பண்ணிவிட்டு கொஞ்சம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அதில் மணல் இருக்குன்னு சொல்லுவாங்க. நாட்டு சர்க்கரையாக இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் மட்டும் வாசனைக்காக பிச்சுட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். நான் சிம்பிளாக பூர்ணம் செஞ்சுருக்கேன். நிறைய வகையில் பூர்ணம் செய்வாங்க, ஆனால் இந்த தேங்காய் பூர்ணம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பூர்ணம் சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இதுலேயே நீங்கள் கேஷ்யூநட் எது வேணாலும் போட்டுக்கலாம் இந்த பூர்ணத்து கூட. இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க கொழுக்கட்டை மாவு பாருங்கள், எவ்வளோ ரொம்ப சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. நம்ம வச்சுருக்க வாழை இலையில் இல்லைன்னா பட்டர் பேப்பர் வச்சுருந்தாலும் சரி, இல்லை பூவாசானில் வச்சுருந்தாலும் சரி, இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் அப்படியே மடித்து கொடுங்க. கொஞ்சமாக பூர்ணம் உள்ளே வச்சுட்டு அப்படியே நீங்கள் மடித்து கொடுங்க. இதுக்கு உங்களுக்கு அச்செல்லாம் தேவைப்படவே தேவைப்படாது. இது மாதிரி சிம்பிளாக நீங்கள் மடித்து நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சிடலாம். பூர்ணம் உள்ளே வைக்கும்போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க, வெளியில் வராமல் இருக்கும். முக்கியமாக கொழுக்கட்டைக்கு மாவு பிசைறது தான் இருக்குது. நம்ம சாஃப்டாக இருக்கும்போது அப்படியே வளைஞ்சு கொடுக்கும். ரொம்ப ஹார்டாக இருந்தது அப்படின்னா ஒட்டவே ஒட்டாது. அதனால நம்ம பிசையும் போது மட்டும் சின்ன சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள்.
கையிலேயே உங்களுக்கு நல்ல ஃப்ளாட்டாக தட்டுறதுக்கு இந்த மாவு சூப்பராக வரும். அதுக்கப்புறம் இலையில வச்சுட்டு அதுக்கு ஒரு ஷேப் நீங்கள் கொடுத்துடலாம். இந்த ஷேப் தான் கொடுக்கணும்னு இல்லை, எந்த ஷேப் வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இப்போ எல்லா கொழுக்கட்டையும் இது போல் நான் ரெடி பண்ணிட்டேன். இப்போ இட்லி பானையில் நம்ம தண்ணி நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் அது மேலே ஒரு துணி வச்சுட்டு நம்ம இதை ஏற்றிடலாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் கொழுக்கட்டையை வைங்க. 5 நிமிஷத்தில் நல்லா பூ மாதிரி வெந்து வந்துடும் நம்மளுக்கு. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம மாவு பிசைகிறப்ப நல்லா சுடுதண்ணி ஊற்றிட்டு நம்ம பிசைஞ்சு எடுக்கிறப்போ 5 நிமிஷத்தில் சட்டுன்னு வெந்து வந்துடும் இந்த கொழுக்கட்டை. அப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே அந்த லேயர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அது சாஃப்டான டெக்ஸ்சரில் இருக்குது அப்படின்னு. நம்மளுக்கு மேலே வந்து நல்லா சாஃப்டான டெக்ஸ்சர் வரணும் அப்படின்னா ஒரு சில டிப்ஸ் வந்து இது மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாவு பிசையும் போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் பண்ணிக்கோங்க. உள்ளே வைக்கிற பூர்ணம் நம்ம எப்படி வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வைக்கலாம். ஒரு சிலர் வந்து எள்ளு சேர்ப்பாங்க, ஒரு சிலர் வந்து பருப்பை வந்து நல்லா வேக வச்சுட்டு மசிச்சுட்டு கூட பண்ணுவாங்க. பட் என்னோடய ஃபேவரட் எப்போவுமே இந்த தேங்காய் பூர்ணம் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இந்த சின்ன டிப்ஸை யூஸ் பண்ணி பூ போல் இந்த பூர்ண கொழுக்கட்டையை செஞ்சு பாருங்கள். அதோட டெக்ஸ்சர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூ மாதிரி இருக்கும், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உள்ளே இருக்க பூர்ணமும் நல்லா சாஃப்டாக வாசனையாக இருக்கும் நம்ம தேங்காவை வறுத்து போட்டிருக்கனால. இந்த கொழுக்கட்டை பூர்ண ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் கார கொழுக்கட்டை நாளைக்கு வீடியோவில் நான் போஸ்ட் பண்ணுறேன். கண்டிப்பாக அதையும் வாட்ச் பண்ணுங்கள். அதுவுமே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். Thanks for வாட்சிங். பாய்.